இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, வாழுகின்ற உலகிலுள்ள மனிதர்களை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். முதல் வகையினர் பாறையில் செதுக்கிய எழுத்துக்களைப் போல. அவர்கள் தங்கள் கோபத்தை வெகு நேரம் தக்க வைத்து கொண்டிருப்பவர்கள். இரண்டாம் வகையினர் மணலில் எழுதிய எழுத்துக்கள் போல். அவர்களுக்கு விரைவில் கோபம் வரும், சிறிது நேரத்தில் மறைந்து போகும். மூன்றாம் வகையினர் நீரில் எழுதிய எழுத்துக்கள் போல். அவர்கள் யாருடைய வீண் பேச்சையும் வதந்தியையும் கண்ணுறாமல் தங்கள் மனத்தையும் இதயத்தையும் எப்போதும் தூய்மையாக வைத்திருப்பார்கள். கோபம் எதிரிகளை ஏற்படுத்துவதுடன் நின்று விடுவதில்லை, அது நமக்கே வேறு வடிவத்தில் திரும்ப வருகின்றது. நமக்கு யாரை எதிரியாக நிர்ணயித்தாலும் நம் பலத்தில் பாதியை அவர்களுக்கு தாரையாக தந்து விடுகிறோம். கோபமும் வன்மமும் நம் உடலை பலவீனப்படுத்தி நம்மை வீழ செய்கின்றன. இந்த பின்னணியில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கின்ற படிப்பினையான உன்னுடைய எதிரியையும் அன்பு செய்வாயாக என்ற ஒரு வாழ்வியல் கோட்பாடை எப்படி நாம் பின்பற்றுவது என்பதை இன்று நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஒரு மடாலயத்தில் அன்பை பற்றி பிரசாரம் செய்து கொண்டிருந்த போது, இங்கு எதிரியே இல்லாத யாராவது இருக்கிறீர்களா? உண்மையில் அப்படி யாராவது இருந்தால் தயவு செய்து எழுந்து நில்லுங்கள் என்றார். வெகு நேர அமைதிக்கு பின் ஒரு வயோதிகர் எழுந்து நின்றார். அவரை பார்த்து அவையை கைத்தட்டி ஆரவாரம் செய்தது. அவரிடம் அந்த போதகர், உங்கள் ரகசியம் என்ன என்றார். என் சம வயதினர் எல்லோரும் இறந்து போய்விட்டார்கள், நான் மட்டும் உயிர் வாழ்கிறேன், அதுதான் ரகசியம் என்றார். இன்றும் பல்வேறு தருணங்களில் நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கின்றது. ஒரு சில காரணங்களால், எதிர்பாராத நிகழ்வுகளால் நம்மோடு வாழ்ந்த உறவுகளை, பயணித்த மனிதர்களை எதிரியாக கண்டுகொண்டு அவர்களை மன்னிக்காமல் அன்பு செய்யாமல் பயணிக்கின்ற பொழுது அது ஒரு உறவின் விரிசலே. இந்த பின்னணியில் ஆண்டவர் இயேசு கூறுகின்ற வாழ்வியல் சிந்தனையான உன்னுடைய எதிரியையும் நீ அன்பு செய்வாயாக என்ற ஒரு கோட்பாடு, இயேசுவைப் போல நாமும் நலமான செயல்களால் எல்லோரையும் அன்பு செய்து ஏற்றுக்கொள்ள வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்கின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே ஆகாபு இறைவனுக்கு எதிராக செய்த பாவங்களை இறைவன் தண்டிக்கப் போகிறார் என்று கேட்டபொழுது மனம் வருந்தி இறைவனுடைய திருமுன்னிலையில் தன்னை தாழ்த்திய பொழுது இறைவன் அவனை மன்னித்து தண்டனையில் இருந்து அவனை மீட்கின்றார். இதைத்தான் நாமும் செய்ய அழைக்கப்படுகின்றோம். இறைவனை அன்பு செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்களை அன்பு செய்யாமல் வாழ்வது கிறிஸ்தவ நெறி அல்ல என்பதை உணர்வோம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமேன்.